நம்ம இன்றைக்கி கறிவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எதுக்குன்னா இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். நம்ம சாதத்துக்குள்ளேயும் கொஞ்சம் சூடாக நெய் ஊற்றி இந்த பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல பாருங்கள், கறிவேப்பிலை நான் இந்த ஒரு வாணல் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லது. இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண போகிறோம், அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, மிளகு, சீரகம். இது மிளகு சீரகம் இவ்வளோ போட போகிறதில்ல, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் போடுவோம். கருப்பு உளுந்து, பெருங்காயம், இவ்வளோதாங்க. அப்புறம் காஞ்ச மிளகா, இவ்வளோதான். இது எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கறிவேப்பிலை வானல் சூடாச்சு, கறிவேப்பிலை போட்டுட்டோம். இதை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அந்த ஈரத்தன்மை போகும். கறிவேப்பிலையில் இருக்கிற அந்த பச்சை கலர் போய் கலர் மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா ட்ரையாகவே எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி வெறும் வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை பாருங்கள், அந்த பச்சை தன்மை போய் நல்லா ட்ரை பண்ணிட்டோம். அது வந்துடுங்க. இந்த மாதிரி எடுத்தால் அந்த பச்சை தன்மை போயிடும். ஏன்னா பச்சை தன்மை அந்த இருந்தால் அது ஈரம் இருக்கும் இல்லைங்களா, அது சீக்கிரம் கெட்டு போயிடும் பொடி. அதுக்காக நம்ம அதிக பொடி செய்கிறோம். அந்த பச்சை கலர் போய் கலர் மாறணும், இந்த ஈரம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சவுண்டு வரும் பாருங்கள். காய வச்சா எப்படி சவுண்டு வரும், அந்த மாதிரி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். சவுண்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு. கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டாச்சுங்க. அடுத்து கருப்பு உளுந்து போட போகிறோம். கருப்பு உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வறுத்துருச்சு பாருங்கள். நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். நம்ம இறக்கிடலாம். ரொம்ப தீய விடக்கூடாது. எள் வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் கருப்பு எள்ளு தான் போட்டிருக்கேன், வெள்ளை எள்ளு இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், எள் கொஞ்சம் உப்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும், வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். சவுண்டு கேட்குதுங்களா? அது பொரியிற சவுண்டு. ரொம்ப வறுத்துருச்சுன்னா கசப்பு எடுத்துக்கோங்க எள். அதால் அது எள் நம்ம போட்டு வறுபட்ட உடனே க எள் கொஞ்சம் சைஸ் பெருசான மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாங்க. கடல போட்டுக்கலாம். கடலையை வறுபட்டுருச்சுங்க. சூடானால் போதும், தீயக்கூடாது. இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம மிளகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதை இறக்குற டைமில் பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக அப்படியே சூடு பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது பொடி பெருங்காயம் இல்லைங்களா, கரிஞ்சிரும். பாருங்கள், ஃபைனலி கடைசியாக நம்ம காஞ்ச மிளகா வறுத்து எடுத்துக்கலாம். அவங்கவுங்க காரம் நல்லா சாப்பிட்றவங்க மிளகா நிறையா போட்டுக்கலாம். இது நல்லா காரமான மிளகா, அதால் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். மிளகு போடுறோம், அதிலே லைட்டாக காரம் இருக்கும், அதனால தான். கடைசியாக தேவையான அளவு உப்பு போட்டு சும்மா லைட்டாக ஒரு சூடு பண்ணி அதிலே போட்டுருவோம். இவ்வளோதாங்க நம்ம கறிவேப்பிலை இட்லி பொடிக்கு. நம்ம பொடிக்கு தேவையானது எல்லாமே பாருங்கள், வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணோம்னா கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி. பாருங்கள், அரைச்சிட்டோம் நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு. அதில் பார்த்திங்கன்னா இது அரை கிலோ அரை கிலோ வந்திருக்கு. ஒரு மாதத்துக்கு வருங்க. நீங்களும் இதே மாதிரி கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சத்தானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.